தளபதி விஜயனுடைய இடம் யாருக்கு அப்படின்ற ஒரு போட்டி. அதை நாம் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, சிவகார்த்திகேயனுக்கு அந்த வாய்ப்பு
ஸோ உறுதியாக இது வந்து முகுந்த் வரதராஜனுடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்? இந்த
ஹண்ட்ரட் பர்சன்ட் முகுந்த வரதராஜனுடைய வாழ்க்கை வரலாறு தான் ஒரு முக்கியமான படமாக இருக்கும். சிவகார்த்திகேயனுடைய சினிமா வாழ்வில் மிகப்பெரிய திருப்புமுனையான படமாக இது இருக்கும். மிக பிரபலமாக இருக்கக்கூடிய ஹீரோ என்ற வார்த்தையை வந்து சர்வசாதாரணமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயன் அதை அப்படியே குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு நடிகராக இருக்கார், அதனால் அவங்க எடுத்து பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு அதை வந்து இந்த ஒரு டீசரை வச்சு நம்ம கணிக்க முடியாது. ஒருவேளை இந்த காட்சிக்கு அப்படியாப்பட்ட ஒரு வசனம் தேவைப்படுதா? இந்த இந்த ராஷ்டிரிய ரைஃபிளில் வந்து த ஊஆர்வி அப்படின்ற அந்த பேசுகிற வசனம் சிவகார்த்திகேயன் மாதிரியான ஆர்டிஸ்ட் இவரெல்லாம் வந்து இதை தொடர்ச்சியாக அந்த மாதிரியான கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றி பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்க senior journalist Cheyyaru Balu sir தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேங்க.
விஜய் அவர்களுடைய இடத்தை நிரப்புவதற்கு ஒரு பெரிய லிஸ்டே ஒன்று போயிட்டு இருந்துச்சு. இவர் வருவாரா அவர் வருவான்னு. அதில் வந்து ஒரு முக்கிய பங்கு வந்து சிவகார்த்திகேயனுடைய பேராக தான் இருந்துச்சு. பட் இன்னைக்கு சிவகார்த்திகேயனுடைய அடுத்த படத்துடைய டீசர் வந்திருக்கும், கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதை பார்க்கும்போது விஜயவே ஓவர்டேக் பண்ணிடுவார் போல இருக்குது, அந்த அளவுக்கு அந்த டீசர் இருந்துச்சு. எஸ்கே டுவெண்ட்டி ஒன் அதோடைய டீசர் வித் டைட்டிலோட கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா சார், எப்படி இருந்துச்சு?
அந்த இனிமேல் எஸ்கே டுவெண்ட்டி ஒன்னு சொல்லாதீங்க, அமரன்.
அமரன்
அந்த டைட்டில் ஒரு வைப்பான ஒரு டைட்டிலுங்க. நீங்களாம் இப்போ பிறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். தொண்ணூறுகளில் அப்புறம் நவரச நாயகன் கார்த்திக் நடித்து கே ராஜேஸ்வர் இயக்கத்தில் பெரிய ஒரு அதாவது அந்த படத்துக்கு நீ இப்போ நாம் சொல்கிறீங்களா பெரிய ஓப்பனிங் பெரிய எதிர்பார்ப்புன்னு, அது மாதிரி ஒரு பத்து மடங்கு ஓப்பனிங் எதிர்பார்ப்புலாம் கொண்டு வந்த படம் வந்து. அது ஆயிரம் விமர்சனங்கள் சொன்னாலும் அந்த படம் ஒரு இட்டு படம் தான். குறிப்பாக கார்த்திக் பாடின அந்த பாட்டு. சரி, அந்த அமரனை விட்டுருவோம், இப்போ இந்த அமரனுக்குள்ளே வரும். ரொம்ப அதுக்குள்ளே போகணும்னா நீங்கள் சொன்னது தான் தளபதி விஜயனுடைய இடத்தம் இடம் யாருக்கு அப்படின்ற ஒரு போட்டி. அதை நாம் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, சிவகார்த்திகேயனுக்கு அந்த வாய்ப்பு நிறைய உள்ளதுன்னு சொல்லி அதே கூட நிறைய பேர் என்ன விமர்சனம்லாம் பண்ணியிருந்தாங்க. வந்து நீ வந்து அவருக்கு ஜால்ரா தட்டுறா இது பண்ணணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சிம்புவுக்கு அந்த வாய்ப்பு இருக்குன்னு இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருந்தோம். ரெண்டு பேரும் இப்போ ஒரு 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 ப்ரொடக்ஷன் நிறுவனத்தில் படம் பண்ணிகிட்டு இருக்காங்க, ராஜ்கமல் ஃபிலிம்ஸ். ரெண்டு பேரையும் தேர்ந்தெடுத்தவர் கமலஹாசன். கமலஹாசனுடைய சினிமா அனுபவம் வந்து இவங்களுடைய வயசாக கூட இருக்காது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த அமரன் படத்துடைய இந்த டைட்டில் டீசரை பார்த்தப்போ ஒரு மனிதன் எனக்கு வந்து சிவகார்த்திகேயன் அப்படியே ரீவைண்டாக பேக்கில் தான் போகுது. வந்து ஒரு மிமிக்ரி மிமிக்ரி ஆர்டிஸ்டாக, ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ண ஒரு ஒருத்தரை, ஒரு ஆங்கராக, அப்புறமா வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக போயிட்டு சினிமாவுக்குள் வந்தப்போ மெரினா அப்புறம் மனங்கொத்தி பறவைலாம் நடிக்கும்போது என்ன மாதிரியான விமர்சனம் வந்ததுன்னா, இவர் ஒரு நவீன பாக்கியராஜ், இவர் சிவகார்த்திகேயன் அப்படி தான் எழுதுனாங்க. நவீன பாக்கியராஜ் இப்படியே சும்மா வந்து இவர் வந்து இப்போ இந்த லேடிஸ் ஃபேன்ஸுக்கு பிடிச்சமான ஒருத்தராக போய்டுவார், இவரெல்லாம் ஆக்ஷன்லாம் வராதுங்க, இவரெல்லாம் சுட்டு போடுறாலாம் வராது, இவர் இது மாதிரி டைமிங்கில் காமெடி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பார் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் மீறி நான் ஒரு ஆக்ஷன் ஹீரோ. எனக்கு நான் எதிர்பார்த்து எதுன்னா எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ முருகதாஸ் படத்தில் தான் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வரப்போகிறான்னு பார்த்தா, இல்லை நான் முன்கூட்டியே வந்துட்டேங்கன்னு சொல்கிறது தான் இந்த அமரன். உண்மையிலே வந்து எனக்கு இந்த டீசர் என்னன்னு நம்ம முதல்ல பார்ப்போம். சிவகார்த்திகேயனோட இந்த வளர்ச்சின்னு இருக்குது பார்த்தீங்களா, சில நாட்களுக்கு முன்னாடி அந்த கிளிம்ஸ் வீடியோ ஒன்று வந்திருந்தது. அவர் அந்த சிக்ஸ் பேக்ஸ்க்காக முயற்சி பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, அந்த பாடி ஷேப்பு மா மாற்றி இருக்கிறது. எனக்கு அப்படியே துப்பாக்கி படத்தினுடைய விஜய் நம்ம கூட பேசியிருந்தோம். ஏறக்குறைய இறங்கியாச்சு களத்தில் பார்த்துருவோம். எப்போயுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தனை ரொம்ப சீண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, அவனுக்கு தான் கோபம் அதிகமாகும், வெறி அதிகமாகும். பார்த்துருவேன் களத்தில் ஒன்று வாழ்வா சாவான்ற ஒரு முடிவுக்கு வந்துடுவோம், என்ன சும்மா என்னையே போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. ஒரு ரெமோ படத்தில் கண்ணீர் விட்டு பத்திரிகையாளர் முன்னாடி அழுத ஒரு நபர். அப்புறம் ஒரு நண்பன் கூட இருந்த ஒரு நண்பன் வந்து ப்ரொடக்ஷனில் ஏமாற்றிட்டு ஓடி போன, கடனாளியாக்கி ஓடி போன ஒரு விஷயம். அயலான் வரைக்கும் ஒரு பஞ்சாயத்தில் தான் நின்றுது. கோர்ட்டில் எடுத்து போய் ஒரு படம் க பணம் கட்டின பிறகு தானே வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, சினிமா பி பின்புலம் துளி கூட கிடையாதுங்க, ஒரு எதுவுமே கிடையாது. இதெல்லாம் அனுபவ பாடம் தான். அப்புறம் திட்டமிட்டு ஒரு பழி ஒன்று சுமத்துனாங்க. அந்த பழிக்கான ஆதாரம் இருக்குதா இல்லையா அதெல்லாம் வந்து கடந்து வந்தாச்சு இன்றைக்கி. அதுக்கெல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமான ஒரு பதிலடி தான் இந்த அமரன் படத்தினுடைய டைட்டில் டீசர். சிவகார்த்திகேயன் சும்மா நச்சுன்னு பண்ணியிருக்காரு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இந்த டீசர் பார்க்கும்போது காஷ்மீர் பின்னணியிலிருந்து கண்டிப்பாக ஒரு கதையாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது சார். பட் என்ன ஒரு கதையாக இருக்கலாம்? ஏன்னா அதில் வந்து முகுந்த் வரதராஜன் அவருடைய பேர் வந்து இடம் பெற்றிருக்கு. ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க இது வந்து அவருடைய பயோபிக்காக தான் இருக்கும் அப்படின்னு நிறைய இடத்துல வந்து ரூமராக கிளம்பிட்டு இருந்திருக்கு. இப்போ அவருடைய கேரக்டர் நேமே அதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிறது டீசரில் தெரிஞ்சிருச்சு இல்லை சார்?
அது முதல்ல இந்த படத்துக்கு சோல்ஜர்னு ஒரு டைட்டில் வைக்க போகிறேன்னாங்க. அப்புறமா வந்து துணை இராணுவம்னு ஒரு டைட்டில் ஏதோ ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இல்லைன்னு ஆகிப்போச்சு. குறிப்பாக ஆரம்பத்துலேருந்து இது வந்து ஒரு ஒரு இராணுவ அதிகாரியுடைய ஒரு இராணுவ வீரருடைய பயோபிக்னு நான் கூட பேசியிருந்தேன். வந்து முகுந்த் வரதராஜனுடைய ஒரு காஷ்மீரில் ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு தீவிரவாதிகளுக்கும் இந்திய இராணுவத்திற்குமான ஒரு சண்டையில் இவர் போய் கலந்துக்கிட்டப்போ ஒரு மூணு தீவிரவாதிகளை வந்து சுட்டுட்டு ஒரு குண்டு எதிர்பாராத விதமாக முகுந்த் வரதராஜனுடைய அந்த உடலை துளைத்தெடுத்து அதில் ஒரு வீர மரணம் அடைகிறார். என்னென்னா இவருக்கு இதுக்கு முன்னாடி அந்த மாதிரியான அட்டாக் நடந்திருக்கு, கன்னி வெடி அட்டாக் நடந்திருக்கு. அதுலேருந்து அசால்ட்டாக தப்பி வராப்புல. ஒரு குழுவாக சேர்ந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க, அதுலேருந்து எஸ்கேப் ஆகியிருக்காப்புல.
ஆனால் ஒரு மூணு பேரை போட்டு தள்ளிட்டு எங்கிருந்தோ அந்த ஒரு குண்டு, அந்த குண்டு வந்து அவருக்கு சாவு கிடையாது, ஒரு வீர மரணம் தான் அது. எப்படி வீர மரணம்னா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், கிழக்கு தாம்பரத்தில் தான் அவங்களுடைய வீடு இருந்தது. அந்த சமயத்தில் ஒரே பெரிய பரபரப்பு. அந்த ஃபேமிலியே ஒரு இராணுவ பின்னணியில் உள்ளது. அவங்க யாருமே கலங்கவே இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்கும். இருந்தாலும் ஒரு நாட்டுக்காக தன் மகனை கொடுத்துட்டேன் நான், இந்த நாட்டுக்காக கொடுத்தாச்சுங்க, இதுவான ஒரு விஷயந்தான். உள்ளே வந்து அவங்க எதுவுமே பண்ணல. என் மகன் வந்து இறக்கவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறான் அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் அசோக சக்ரா விருதுலாம் கிடைச்சது. இந்த பயோபிக்கில் முழுக்க முழுக்க முகுந்த் வரதராஜனுடைய கதை சொல்ல போகிறார்களா, அல்லது வந்து இதில் பின்னணியில் ஏதாவது வேற ஒரு விஷயம் போதா, அல்லது காஷ்மீர்லேயே முக்கால்வாசி படப்பிடிப்பு, இந்த ம படப்பிடிப்பே வந்து கடந்த மே மாதம் ஆரம்பிச்சது, கடந்த ஆண்டு. அப்படியே இப்போ தான் கொஞ்சம் இதுவாக வந்திருக்காங்க, முடிச்சிட்டாங்க. அதனால் முழுக்க சொல்ல போகிறாங்களா. இதில் வந்து ரெண்டு கேரக்டர் பண்ணுறாரு சிவகார்த்திகேயன். ஏன்னா இப்போ முகுந்த் வரதராஜனுடைய கதை அப்படின்னா ஒரு ட்ராஜடியான ஒரு கிளைமேக்ஸை முடிச்சாகணும். அது ஒரு பெரிய மாஸ் ஹீரோவுக்கு அதை எப்படி ஆடியன்ஸ் எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. சிவகார்த்திகேயன் நடிப்பார், ஓகே. கமலஹாசன் அதுக்கு ஒத்துப்பார். கமலஹாசன் அந்த மாதிரியான ட்ராஜடியான காட்சியெல்லாம் நடித்து தேர்ந்தவர். இதை ரெண்டு கேரக்டரும் போது அதை எப்படி பேலன்ஸ் பண்ண போகிறாங்க, இது முழுக்க அதுதான் பேசுமா, வேற ஒரு விஷயம் இருக்கா அப்படின்றது வந்து நம்ம இந்த ஒரு டீசரை வச்சு நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் இந்த டீசர் வந்து ஒரு வைபாக இருக்கிறது வந்து உண்மையிலே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க எஸ்கேவுடைய ரசிகர்கள்.
கண்டிப்பாக சார். சிவகார்த்திகேயனுடைய கரியர் எடுத்து பார்த்தோம்னா இந்த ஒரு டீசர் வந்து முற்றிலும் ஒரு வேறுபட்ட ஒரு கதையம்சம் கொண்டதாக தான் இருக்கும். இவ்வளோ நாள் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த காமெடி, இந்த பெண்களுக்கெல்லாம் குடும்ப ஹீரோவாக இருந்தவர் இன்னைக்கு ஒரு ஃபுல் பேக்கேஜாக ஒரு மாஸ் ஆக்ஷன் ஹீரோவாக மாறிட்டார். ஸோ இப்படி இந்த ஒரு மாற்றம் வந்து சிவகார்த்திகேயன் தேர்வு பண்ணியிருப்பாரா சார், ஆர் இதுக்கு பின்னாடி வந்து கமல் சிவகார்த்திகேயனை செதுக்கி இப்படி தேர்வு பண்ணி விட்டுருப்பாரா
இல்லை, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னது தான் வந்து கமலுடைய சினிமா அனுபவம் வந்து சாதாரணம் கிடையாது. இப்போ அவர் கூட நடிக்கிற ஒரு கூட நடிக்கிற ஒருத்தரையே வந்து தேர்ந்தெடுக்கிறாருன்னு வச்சுங்க, அவங்க எவ்வளோப்பட்ட திறமையாக இருக்கணும் அப்படின்னு பார்ப்பார். இப்போ காதலா காதலான்னு ஒரு படம் வந்து பிரபுதேவாவுக்காக அந்த கதையை எழுதினார் வந்து கமல் வந்து அந்த கதையை ரெடி பண்ணது பிரபுதேவா தான். ஏன்னா கமல் வந்து நீங்கள் நடிப்பை தாண்டி டான்ஸில் இன்றைக்கும் வந்து ஒரு ஒரு மாஸ்டர் பீஸ். அவர் அவர் ஒரு டான்ஸர் ஆகணும்னு தான் விருப்பப்பட்டார். தங்கப்ப மாஸ்டர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து அதுக்கப்புறம் வந்து அப்புறம் ஒரு டெக்னீஷியனாக மாறணும்னு ஆசைப்பட்டு அவர் வந்து இன்றைக்கி கலைஞானியாக உலகநாயகனாக மாறிட்டார். நம்ம பண்ண முடியாத ஒரு டான்ஸை வந்து நம்ம தம்பி மாதிரி இருக்கிற ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நம்ம சேர்ந்து படம் பண்ணா என்னன்னு காதலா காதலா பண்ணது. இது மாதிரி ஒவ்வொரு திறமையாளர்களும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய அந்த திறமையாளர்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்குற ஒரு விஷயம்.
சார்? இந்த எஸ்டிஆர் ஃபோர்ட்டியை கூட விருப்பப்பட்டு தான் அவரே தயாரிப்புக்கு முன் வந்தார்ல சார்.
ஆமாம், அதுதான் சொன்னேன். எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் தேசிங்க பெரியசாமியுடைய கதை வந்து ரஜினிகிட்ட ஒரு வருஷமாக வெயிட்டிங்கில் இருந்து திரும்ப வந்தப்போ சிம்புக்கிட்ட வந்து சிம்புக்கிட்ட வந்து வேறு எங்கெங்கேயோ ட்ராவல் ஆகி ஐசரி கணேஷ், கலைப்புலி தானு, அப்புறம் கமலஹாசன் அது வந்துச்சு. இப்போ அதுக்கான அப்டேட் ஒரு பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் பெரியசாமி நீங்கள் ரங்கூன் படம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, பார்த்துட்டீங்களா?
பார்த்துட்டு
பிரமாதமான ஒரு படங்க அது. எனக்கு என்னடா அந்த இந்த டைரக்டருக்கு அடுத்த படம் வாய்ப்பே கிடைக்கலையேன்னு நான் ரொம்ப வருத்தப்படுவேன். ஒரு சமயம் கௌதம் கார்த்திக் நடிக்காமல் வேற ஒரு ஹீரோ நடிச்சிருந்தாருன்னா அந்த படமும் பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு, ஹிட் ஆயிருக்கும். இந்த டைரக்டருக்கும் அடுத்தடுத்து இந்த நேரத்தில் வந்து ஒரு அஞ்சு படமாக அது பண்ணியிருப்பார். ஒரு பர்மாவினுடைய ஒரு சின்ன ஒரு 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 வரலாறை அந்த படத்தில் டக்குன்னு சொல்லிட்டு அந்த பர்மாவிலே ஷூட் பண்ணியிருப்பார். வந்து அது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வெறும் பர்மாவுடைய வரலாறு சொல்லாமல் அதற்கு பின்னாடி ஒரு கதையை சொல்லி, அதை தான் எனக்கு என்னென்னா வெறும் காஷ்மீருடைய இது எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த காஷ்மீர் பிரிவினைவாதம்னு ஒரு இது வந்ததுங்களா, அதோட பின்னணியில் வச்சு சொல்கிற கதையாக தான் இருக்கும் அது. அதை மட்டும் சொல்லாமல் கிளை கதையாக ஒரு கதையை வந்து வலுவான கதையாக வச்சுருப்பார். நீங்கள் சொன்ன மாதிரி கமலஹாசனுடைய இன்புட்டு கண்டிப்பாக இதில் உண்டு. அவர் தேர்வு பண்ணுறாருன்னா சும்மா கிடையாது. ஒரு திரும்ப கிள்ளி போட்டால் கூட அதில் ஒரு ஒரு விஷயம் இருக்குதுன்னு அர்த்தம் வந்து கமலஹாசன் கிட்ட. அதனால் இது கண்டிப்பாக ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும். சிவகார்த்திகேயனுடைய சினிமா வாழ்வில் மிகப்பெரிய திருப்புமுனையான படமாக இது இருக்கும்.
அந்த திருப்புமுனைக்கு ஒரு எடுத்துக்காட்டாவே டீசர்ல ஒரு சில விஷயங்கள் நம்ம நோட்டீஸ் பண்ணோம் சார். அந்த ஒரு சில வார்த்தைகள்லாம் அவர் யூஸ் பண்றது வந்து இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு மாஸ் ஹீரோ அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணும்போது ஆடியன்ஸ் எல்லாருமே எந்திரிச்சு ஒரு வைபான ஒரு மூமெண்ட்டாக தான் இருக்கு. பட் இன்னைக்கு சிவகார்த்திகேயன் அந்த மாதிரி பண்ணும்போது அவரும் அந்த மாஸ் ஹீரோ மெட்டீரியலுக்குள்ள வந்துட்டார் அப்படிங்கறத எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, அது ஆக்சுவலாக வந்து அந்த வார்த்தை அப்படின்றது வந்து இப்போ சர்வசாதாரணமான ஒரு விஷயமாயிடுச்சு. வந்து நீங்கள் கமலஹாசனே எடுத்துக்கோங்க, பழைய விக்ரம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து உட்காந்து ஒரு பேசிக்கிட்டு இருப்பாங்க. கமலஹாசனுடைய மனைவி வந்து அம்பிகா வந்து கொன்னுடுவாங்க. அது விக்ரம் தர்மா தான் அந்த பாட்டில் கொன்னுட்ட உடனே உள்ளே வந்து டேபிளில் எல்லோரும் உட்காந்துட்டு இருப்பாங்க. எந்த தே பையன் அவன் அப்படின்ற அந்த டயலாக் வந்து அப்படியே போட்டிருப்பார். அது அப்போது எண்பதுகளில் அந்த படம் வந்தோடனே என்னங்க இப்படிலாம் பேசுகிறாருன்னு. அப்புறம் அவருடைய படங்களில் சர்வசாதாரணமாக இருக்கும். அப்படியே வந்து அந்த வார்த்தையை இப்போ இது பண்ணார். இதுக்கு எப்படி சென்சார்லாம் அனுமதி கொடுத்தது அப்படின்னு அதுக்கு நியாயப்படுத்தி பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தார். ஒரு கோபமாயிட்டு மனைவியை நேசிக்கிற ஒருத்தன் அவன் கண் முன்னாடியே அந்த மனைவியை கொன்னுட்டான்னா யாரும் அந்த வார்த்தையை போட்டால் என்ன? அப்புறம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அதை வந்து கொண்டாடினாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சமீப காலமாக நீங்கள் வந்து இந்த மிக பிரபலமாக இருக்கக்கூடிய ஹீரோக்கள் இந்த வார்த்தைகளை தான்ற வார்த்தையை வந்து சர்வசாதாரணமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிவகார்த்திகேயன் அதை அப்படியே இந்த டீசரில் கடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு என்ன வருத்தம்னா, அவருக்கு வந்து ரெண்டு சிண்டாலாம் ரசிகர்களாக இருக்காங்க, குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு நடிகராக இருக்கார். அதனால் அவங்க எடுத்து பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு அதை வந்து இந்த ஒரு டீசரை வச்சு நம்ம கணிக்க முடியாது. ஒருவேளை இந்த காட்சிக்கு அப்படியாப்பட்ட ஒரு வசனம் தேவைப்படுதா? முழுமையாக ஒரு சமயம் வந்து ட்ரெய்லர் வந்தால் இன்னும் தெரிய வரும். இல்லை முழு படமாக பார்க்கும்போது சிவகார்த்திகேயன் பேசுனது கரெக்ட் தான் அப்படின்ற அளவுக்கு அது ஓகே அப்படின்ற ஒத்துக்கிற. இப்போ நம்ம வந்து அந்த பழைய விக்ரமில் அவர் பேசினாருங்களே, எப்படி நியாயப்படுத்த முடியுது? கரெக்டு தான். கோபமாக இருக்கிற ஒருத்தன் போய் அப்படி தான் ஒரு வசனத்தை டேபிளை தட்டி பேசுவார், சொல்லுவார். அப்படி இவர் வந்து இவர் ஒரு ப ஒரு ஒரு கம் அந்த கம்பெனி கம்பெனியாக இருக்க பொழுது அது கூட ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ்னு ஒரு கம்பெனி, அதில் இவர்கிட்ட இருக்கிறவங்கள இந்த இந்த ராஷ்ட்ரிய ரைஃபிளில் வந்து த ஊஆர்வி அப்படின்ற அந்த பேசுகிற வசனம், அந்த கோபம், அந்த கோபத்தில் என்ன பின்னணியில் அந்த சம்பவம், யார் வந்து இவங்களை வந்து ட்ரிகர் பண்ணுறாங்க, யார் இவங்களை கோபம் மூட்டினாங்க, எந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு இவங்க கிளம்புறாங்க அப்படின்னு நம்ம முழு படம் பார்க்கும்போது தான் தெரியும். நான் போகிற பக்கத்தில் வந்து வச்சிட முடியாது அந்த மாதிரி டைலாக்கை. ஓகே, அதுக்கு வந்து விசில் சத்தமும் கைத்தட்டமும் கட்சாலும் கிடைக்கும் வந்து படமாக பார்க்கும்போது.
ஏன்னா இந்த லியோ படத்தில் ட்ரெய்லரில் கூட வரும்போதே அந்த ஒரு வார்த்தை யூஸ் பண்ணதுக்கு அப்படி ஒரு கான்ட்ரவர்சி கிளம்புச்சு. ஏன்னா பலரும் சொன்னது விஜய் படம்னா ஏதோ ஒரு பிரச்சனை கண்டிப்பாக கொடுப்பாங்க, அதனால தான் அப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு சிவகார்த்திகேயனும் அதே மாதிரி யூஸ் பண்ணதுனால தான் சரி ஓகே அந்த விஜய் இடத்தை குறிவைக்கும் சிவகார்த்திகேயன் அப்படின்னு எடுத்துக்கலாமான்னு நான் கேட்டேன் சார்.
அப்படிலாம் நம்ம இது பண்ண முடியாது. அந்த கதைக்களத்துக்கு தேவை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இது சாதாரண ஆள் பேசினா ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு மாஸ் ஹீரோ பேசும்பொழுது அது இப்போ நாம் பேசுகிற அளவுக்கு வந்துடுது இல்லைங்களா? அதனால் ஓகே, நம்ம அது கதையோடு பார்க்கும்போது இந்த வசனம் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வசனமாக தான் இருக்கும். ஆனால் சிவகார்த்திகேயன் மாதிரியான ஆர்டிஸ்ட் இவரெல்லாம் வந்து இதை தொடர்ச்சியாக அந்த மாதிரியான கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் என்னுடைய ஆசை கூட. அதை வந்து ப பயன்படுத்தக்கூடாது.
இந்த பயோபிக் பயோபிக் தான் ஸ்டார்டிங்லேருந்து ரூமர் கிளம்பிட்டு இருந்துச்சு. இப்போ அவருடைய கேரக்டர் நேம் அதில் ரிவீல் ஆயிடுச்சுல சார். ஸோ உறுதியாக இது வந்து முகுந்த் வரதராஜனுடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்? இதில்
ஹண்ட்ரட் பர்சன்ட் முகுந்த வரதராஜனுடைய வாழ்க்கை வரலாறு தான். நீங்கள் அதை வந்து முழுசாக அப்படியே சொன்னோம்னா ஒரு டாக்குமெண்ட்ரி தனமாக மாறிடும். நீங்கள் எந்த எல்லா பயோபிக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் சினிமாவுக்கு மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்கு வந்துட்டால் அதை அப்படியே கொண்டு வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அது டாக்குமெண்ட்ரி தனமாக மாறிடும். ஒரு கட்டத்தில் வந்து என்னடா பிரச்சார படம் மாதிரி ஆகிடுச்சுன்னு இதுக்குள்ளே ஒரு கதையை சொல்லி இதுக்குள்ளே ஒரு சென்டிமெண்ட்டு, ஒரு லவ், ஒரு கணவன் மனைவிக்கான அன்பு இதெல்லாம் சேர்த்துருப்பாங்க, ஒரு சாங்கு, இதுதான் சினிமா. இதை வந்து ஒரு மெயினாக எடுத்துக்கிட்டு இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு எழுபது சதவீதம் முகுந்த் வரதராஜனுடைய ஒரு கதையும் முப்பது சதவீதம் ஆடியன்ஸ்க்கான ஒரு விஷயத்தையும் வந்து சேர்த்து ராஜ்குமார் பெரியசாமி கொடுத்துருப்பார் நம்புறேன் நான்.
அந்த எழுபது சதவீதம் அப்படின்னு எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த காஷ்மீர், அதில் அந்த டீசரில் வந்த அந்த டெரரிசம் இதெல்லாமே வந்திருக்குல்ல சார். ஸோ சாதாரணமாக இந்த லியோ படத்தில் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணதுக்கே அது பெருசாக ஒரு பூதாங்கரமாக வெடிச்சது. இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு விஷயம், அதாவது சென்சேஷனலாக நேஷ்னல் லெவலில் பண்ணுற நடந்த ஒரு விஷயத்தை வந்து அந்த படத்தில் காட்டுறாங்க அப்படிங்கும்போது அது ஒரு கான்ட்ரவர்சியாவோ அது அந்த படத்துக்கு ஒரு பிரச்சனையாவோ நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை இது வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம டீசர்லேயே வந்து ரெண்டாவது முறை ஓட்டி காக்கும் காக்கும்போது தான் அந்த வார்த்தை நம்ம கேட்குது. இந்த தேட்டரில் வந்து பாசிங் சீனாக கூட போயிடும். நம்ம சில காட்சிகள் வந்து பாசிங் சீனாக போயிடும் போகிற இதில். அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கை தட்டுவாங்க வந்து. அது கான்ட்ரவர்சியாக மாறதுக்கான காரணம் எனக்கு தெரியல வந்து இருக்காதுன்னு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காஷ்மீர் பின்னணி பின்னணின்னு பேசிக்கிட்டே இருக்கிறீங்க வந்து. ஒரு காஷ்மீர் பின்னணியில் இந்தியாவில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு படம் வந்திருக்குது. இந்தியாவில் நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லா மொழியிலும் எடுத்துக்கிட்டு தமிழில் வந்து ஒரு மாஸ்டர் பீஸ்னால் இன்றைக்கி வரைக்கும் வந்து ரோஜா தான். ரெண்டும் வெவ்வேறு கதைக்களத்தை பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதன் பிறகு வந்து எடுத்துட்டாங்க. இந்த படம் காஷ்மீர் பின்னணியில் ஒரு முகுந்த் வரதராஜனுடைய மேஜர் மறைந்த மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய ஒரு பயோபிக்காக இருந்தால் அதில் என்ன புது மாதிரியான ஒரு விஷயத்தை பேசப்போகிறார் ராஜ்குமார் பெரியசாமி, என்ன சொல்ல போகிறார் உலகநாயகன் கமலஹாசன், அதுக்கு என்ன ஓகே பண்ணி வச்சிருக்காரு, அதை வந்து எப்படி சிறப்பாக சிவகார்த்திகேயன் திரையில் பண்ணியிருக்காருன்றத வந்து நம்ம வெயிட் பண்ணி அந்த ஒரு டீசர் வச்சு நம்ம இதை வச்சு கூட ஏமாற்றலாம், சாதாரணமாக வச்சு கடந்து போகலாம், நீங்கள் இதை வச்சு பேசுங்கன்னு சொல்லலாம். இன்னும் அது இன்னொரு டீசர் இருக்குது, அப்புறம் கிளிம்ஸ் வீடியோ இருக்குது, டைட்டில் லுக் இருக்குது. இதை தாண்டி ட்ரெய்லர் வந்த பிறகு தான் ஏறக்குறைய இதுதான் படம்னு நீங்கள் முடிவு பண்ணிடலாம். அது இதெல்லாம் இது தான் முழு படமாக வரும்போது நீங்கள் விஸ்வரூபம் வரும்போதெல்லாம் என்னன்னே தெரியாது. வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது இஸ்லாத்துக்கு எதிரான படம் இது வந்து, அப்புறமா பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்துக்களுக்கு எதிராக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அதில் வந்து பல வன்முறை இதுவான இதுவெல்லாம் வந்து எதிர்க்கு பெரிய போராட்டம்லாம் நடந்தது. நான் முழு படமாக பார்க்கும்போது அந்த ஒரு ஃபைட்டு ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த அந்த ஃபைட்டுக்கே அவ்வளோ அளவுக்கு வந்து இந்தியாவில் கேரளாவெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பட வெற்றிக்கு அந்த ஃபைட்டு தான் காரணம்னு ஒரு விமர்சனம் படித்தேன் நான். வந்து அது மாதிரி வந்து இந்த படத்தில் அமரனில் இந்த மாதிரியான காட்சிகள் இருக்கு இல்லைங்களா, அது ராஜ்குமார் பெரியசாமி, கமலஹாசன், சிவகார்த்திகேயன் மூன்று பேரும் சேர்ந்து எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்கன்றத நம்ம ஒரு ட்ரெய்லர் வரும்போது தான் தெரிய வரும்.
இறுதியாக அதாவது விஜய் இடத்தை சிவகார்த்திகேயன் பிடிப்பாரா இல்லையா அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல தெரியும். ஆனா இந்த ஒரு படம் சிவகார்த்திகேயனுடைய கேரியர்ல எந்த அளவுக்கு ஒரு முக்கியம், அண்ட் நீங்க சொன்ன மாதிரி அவருடைய அந்த ஒரு வளர்ச்சியை ஒரு ஜேர்னலிஸ்டா நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா, ரொம்ப ஸ்டார்டிங்ல இருந்து நீங்களாம் கண்டிப்பா பார்த்து வந்திருப்பீங்க. ஸோ சிவகார்த்திகேயனுடைய இந்த ஒரு வளர்ச்சி மிமிக்ரி ஆர்டிஸ்ட்ல இருந்து இன்னைக்கு அமரனா உருவெடுத்த இந்த ஒரு வளர்ச்சியை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, ஒரு பெரிய வளர்ச்சி தாங்க அது வந்து. இது சாதாரண வளர்ச்சி இல்லை. அந்த வளர்ச்சி வெறும் அதிர்ஷ்டத்தால் மட்டும் வந்தது கிடையாது. தன்னை வந்து செதுக்கிட்ட ஒரு கலைஞன் தான் வந்து, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக இருந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி விஜய் டிவிக்கு வந்து, விஜய் டிவிலேருந்து அப்படியே கொஞ்சம் சினிமாக்குள்ளே வந்து, சினிமாவில் இவருக்கு இந்த கேரக்டர் தான் பண்ண தெரியும் பொழுது எனக்கு மற்ற கேரக்டரும் பண்ண தெரியும்னு வந்து அதன் பின்னாடி நடந்த சம்பவங்கள்லாம் தாண்டி உண்டு. இந்த வளர்ச்சி வந்து கொஞ்சம் சுணக்கமாக இருந்தால், மற்ற இடத்துல யாராவது இருந்தால் அடப்போயா அப்படின்ட்டு அது மாதிரி காணாமல் போன ஹீரோக்கள்லாம் உண்டு. விடாப்புடியாக நம்ம ஜெயிச்சு தீருவோம். நீங்கள் ஒரு இது சொல்லுவாங்க வந்து, கஷ்ட காலத்தில் நேர்மையாக இருப்பது கஷ்டம், ஆனால் அதை பின்பற்றிட்டீங்கன்னா எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. அது மாதிரி சினிமாவில் இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் வரும்போது நீங்கள் தாக்கு பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, எதிர்காலத்தில் வந்து தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். இது எல்லாம் கடந்து வந்தவங்க தான் ரஜினி, கமல், மறைந்த விஜயகாந்த், எவ்வளோ பேரையும் சொல்லலாம். நீங்கள் முன்னணியில் உள்ள அத்தனை பேரும் இதெல்லாம் விஜய் கூட சரி, என்னதான் எஸ் ஏ சந்திரசேகருடைய மகனாக இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி தான் வந்திருக்காரு. அதனால் வந்து சிவகார்த்திகேயனுடைய இந்த வளர்ச்சி ஒரு அபார வளர்ச்சியாக இருந்தாலும் அதன் பின்னால் அவ்வளோ உழைப்பும் இருக்குது.
சார் பார்ப்போம் சார், படம் வந்ததுக்கு அப்புறமா எப்படி இந்த துப்பாக்கி படம் மூலமா ஏஆர் முருகதாஸ் விஜய் அவருடைய கேரியர்ல எப்படி ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்தாரோ அதே மாதிரி சிவகார்த்திகேயனுடைய கேரியர் பாயிண்ட்லையும் இது ஒரு டேர்னிங் பாயிண்ட் அமையுமா அப்படிங்கிறது படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இன்னொரு நேர்காணல் நம்ம சந்திச்சு பேசலாம். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.